Hello guys, 1667ஆம் ஆண்டு ஒரு தானிஷ் விஞ்ஞானி மர்மமான ஒரு கல்லை பத்தி சில மருத்துவ ஆராய்ச்சிகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. ஆரம்பத்துல இது ஏதோ சந்திர கிரகணம் அப்போ வானத்திலிருந்து விழுந்த கல்லோ இல்ல பெரிய ராஜநாகம் கக்கின கல்லோன்னு நினைச்சாரு. இதை ஆராய்ந்ததுக்கு அப்புறம் இது பலாயிரம் ஆண்டுகளுக்கு, அதாவது ப்ரீ ஹிஸ்டாரிக் காலத்துல வாழ்ந்த ஏதோ ஒரு உயிரினத்தை சேர்ந்தது. இது ஒரு புதைப்படிவமான பற்கள். இது பூமியில இதுவரை வாழ்ந்த மிகப்பெரிய சுறாவான இந்த மெகலடனுக்கு சொந்தமானதுன்னு கண்டுபிடிச்சாரு. ஒரு காலத்துல வாழ்ந்த இந்த megalodon சுறாவின் அப்போ கடல் எப்படி இருந்தது, இந்த பயங்கரமான வேட்டைக்கார சுறாவை அழிவுக்கு கொண்டு வந்தது எதுன்னு இன்னைக்கு வீடியோல விரிவா பார்ப்போம் வாங்க. இந்த Video மெகலடனை பத்தி சில ஆச்சரியமான தகவல்களை சொல்ல போது, ஸோ இதை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. புது வியூவர்ஸ் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இமீடியட்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்திலே உள்ள பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். megalodon ஏன் அழிஞ்சதுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி மெகலடனை பத்தி சில இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸை பார்ப்போம். மெகலடனோட எலும்புகள் குறுந்தெலும்புகளா இருந்ததுனால மெகலடன்ல மிச்சம் இருந்தது அதோட பற்கள் மற்றும் முதுகெலும்புகள் மட்டும்தான். இதனால விஞ்ஞானிகளுக்கு megalodon பத்தின கண்டுபிடிப்புகள் குறைவாக தான் இருந்தது. எல்லா சுறாக்கள் போல மெகலடன்களும் அதுகளுடைய வாழ்நாள்ல ஆயிரக்கணக்கான பற்களை உதிர்த்து வாழ்ந்திருக்கு. இதனால சில இடங்கள்ல விஞ்ஞானிகளுக்கு அதிகப்படியான megalodon பற்கள் கிடைச்சிருக்கு. இந்த புதைப்படிவங்களான பற்களை வச்சு நிபுணர்கள் megalodon பல தலைமுறைகளுக்கு கடலை ஆண்டதுன்னு சொல்றாங்க. அதாவது megalodon எல்லா மீன்கள் மாதிரியே உணவு நிரம்பிய மற்றும் பாதுகாப்பான ஆழமான கடல்ல கூட்டமாக வளர்ந்து அதுக்கு அப்புறம் தான் கடலின் மிகப்பெரிய வேட்டைக்காரனாக மாறியதாக சொல்றாங்க. இன்னைக்கு இருக்கும் வெள்ளை சுறாக்கள், அதாவது கிரேட் ஒயிட் ஷார்க்ஸ், அதிகப்படியா 20 அடி வரைக்கும் நீளம் இருக்கும். அதுவே megalodon 65 அடி வரை நீளம் இருக்கலாம்னு விஞ்ஞானிகள் மதிப்பிடுறாங்க. இது இன்றைய கிரேட் ஒயிட் ஷார்க்ஸை விட 3 மடங்கு பெரிய சைஸ். சுமார் 20 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி தொடங்கிய மெகலடனின் ஆட்சியப்போ இந்த சுறாக்கள் பூமியில இருந்த எல்லா கடல் பகுதிகளிலும் வாழ்ந்திருக்கு. ஏன்னா அன்றைய காலத்துல கடல் இதமான வெப்பத்தோடும் அதிக கடல்வாழ் உயிரினங்களோடு நிரம்பி இருந்தது. கடல்ல எங்க பார்த்தாலும் நீர்நாய்களும் கடல் பசுக்களும் அதிகமா இருந்தது. மேலும் பேலின் திமிங்கலங்களும் எல்லா இடத்துலையும் காணப்பட்டது. மெகலடனுக்கு பிடிச்ச உணவுகளான இந்த உயிரினங்களுக்கு பற்றாக்குறையே இல்லை. பொதுவா கார்னிவோரஸ் உயிரினங்கள் புரோட்டீன் ரிச் இறைச்சியை சாப்பிட்றதுனால சில நைட்ரோஜன் ஐசோடோப்ஸ் அதுகளோட திசுக்கள், அதாவது டிஷ்யூல குவியும். மெகலடனுடைய பற்களை ஆய்வு செஞ்ச விஞ்ஞானிகள் இந்த டிஷ்யூ நிறைஞ்ச பற்களை வச்சு பார்க்கும்போது இது கண்டிப்பாக ஒரு ஏபெக்ஸ் பிரெடேட்டராக தான் இருக்கணும்னு உறுதியா சொல்றாங்க.
அதாவது இது பெரிய இரை இனங்களை மட்டுமில்ல, மற்ற பிரெடேட்டர்ஸ் மற்றும் தன்னோட சொந்த இனத்தையே வேட்டையாடும் திறன் கொண்டது. மெகலடோனுடைய தாடை, அதாவது ஜாஸ், 9 அடி மற்றும் 11 அடி அகலம் கொண்டதாக இருந்திருக்கு. இது 2 மனிதர்களை ஈஸியா விழுங்கும் அளவுக்கு பெருசு. இது மட்டும் இல்ல, இவ்வளவு பெரிய இதோட வாய் சைஸுக்கு 23 அடி நீளம் உள்ள ஸ்பெர்ம் திமிங்கலத்தையே 4 கடியில சாப்பிடக்கூடும்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இதோட ஜாஸ்ல சுமார் 276 பற்கள் வரிசையாக இருந்திருக்கு. மேலும் இந்த சொராவோட கடிக்கும் சக்தி, அதாவது பைட்டிங் ஃபோர்ஸ் 40,000 பவுண்ட்ஸ் பர் ஸ்கொயர் இன்ச்சுன்னு ஆய்வுகள் மூலம் தெரிய வந்தது. இதை இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா, மனிதர்களாகிய நமக்கு கடிக்கும் சக்தி 160 பவுண்ட்ஸ் பர் ஸ்கொயர் இன்ச். அதுவே பூமியில இன்னைக்கு வாழும் மிக சக்தி வாய்ந்த கடிக்கும் சக்தியை கொண்ட சால்ட் வாட்டர் முதலையின் biting force 3700 pounds per square inch. ஒரு காலத்துல பூமியின் நிலத்தை ஆண்ட டீரெக்ஸின் biting force 12,000 pounds per square inch. அப்போ மெகலடனின் இந்த 40,000 pounds per square inch biting force இதுவரை பூமியில இருந்த எந்த உயிரினத்திலையும் மிக சக்தி வாய்ந்தது இதுதான். மெகலடனின் பற்களை தவிர்த்து விஞ்ஞானிகளுக்கு 141 முதுகெலும்புகளை நல்ல பாதுகாக்கப்பட்ட நிலையில 46 வயது மெகலடனின் ஸ்பைனல் காலம் கிடைச்சது. இதையெல்லாம் ஒன்னு சேர்த்து இந்த மெகலடனின் 3D மாடலை உருவாக்கினாங்க. அப்போ இந்த மெகலடனின் வயிறு அளவு கிட்டத்தட்ட 10,000 லிட்டர் அளவை கொண்டதாக இருந்தது. இந்த வயிறு சைஸுக்கு இதுல ஒரு முழு அளவிலான ஆர்கா திமிங்கலத்தை பொருத்தும் அளவுக்கு பெருசு. சில பண்டைய கடல்வாழ் உயிரினங்களின் ஃபாசில்களை ஆராய்ச்சி பண்ணியதுல megalodon கடிச்சதுக்கான சான்றுகள் இருப்பதாக சொல்றாங்க. அப்படின்னா megalodon இரைய நேரடியா தாக்கியிருக்கு. எல்லாம் சரி, megalodon இவ்வளவு சக்தி வாய்ந்த சுறாவாக இருந்துச்சுன்னா அப்புறம் அது ஏன் அழிஞ்சதுன்னு நீங்க யோசிக்கலாம். இதுக்கு சில காரணங்கள் இருக்கு. சுமார் 3 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி வர megalodon வாழ்ந்திருக்கு. ஆனா பூமியில நடந்த உலகளாவிய காலநிலையினால பூமி குளிர்ச்சி அடைஞ்சது. மேலும் பனிப்பாறைகள் உருவாகி கடல் வெப்பம் குறைய ஆரம்பிச்சது. இதனால கடல்ல பல இடங்கள் வறண்டு, அதாவது உணவு இல்லாம வறண்டு போக ஆரம்பிச்சது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அளவுக்கு அதிகமான உணவு இருந்ததுன்னு சொன்னேனே, அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக கடல் மாறியது. இதனால கடல்ல வாழ்ந்த 1/3 பெரிய விலங்குகள் அழிந்து போனது. மெகலடனுக்கு ஏற்கனவே அதிக எனர்ஜி தேவைகள் இருந்தது. ஏன்னா அதோட மிகப்பெரிய அளவுனாலையும் அதோட உடல் வெப்பநிலையை குளிர் தண்ணீர்ல ஒழுங்குபடுத்தவும் இது இரையை வேகமாக தாக்கும் திறனை கொடுத்தது. சுற்றுச்சூழல் மாற்றங்கள் மெகலடனுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியது மற்றும் வெள்ளை சுறா போன்ற மற்ற பிரெடேட்டர்ஸோட இருந்த போட்டியையும் அதிகப்படுத்தியது. இதனால மெகலடனின் தொலைதூர பயணங்கள் எல்லாம் குறைய ஆரம்பிச்சது. இது கடல்ல இருந்த சுற்றுச்சூழல், அதாவது எக்கோசிஸ்டமை மாத்த ஆரம்பிச்சது. ஏன்னா மெகலடன்கள் ஹைலி மொபைல் பிரெடேட்டர்ஸ். இது இதுகளோட அழிவை உலகளாவிய விளைவுகளை ஏற்படுத்தியது.
இது பல கடல்வாழ் உயிரினங்களையும் மெகலடனின் பயங்கரமான கடிக்கும் சக்தியிலிருந்தும் உணவு பட்டியலிருந்தும் விடுவித்தது. ஆச்சரியப்படும் வகையில சில கடல்வாழ் பாலூட்டிகளின் அளவு இதுக்கு அப்புறம் வியக்கத்தகு அளவுல அதிகரிச்சது. ஒரு மிகப்பெரிய ஏபெக்ஸ் பிரெடேட்டரின் வீழ்ச்சி ஒட்டுமொத்த எக்கோசிஸ்டமையும் சீர்குலைக்கும்னு தெரிஞ்ச விஞ்ஞானிகள் இன்னைக்கு இருக்கும் வெள்ளை சுறாக்களை மனிதர்கள்கிட்ட இருந்து காப்பாற்ற முயற்சி செஞ்சுக்கிட்டு வராங்க. ஏன்னா எக்கோசிஸ்டம், அதாவது சுற்றுச்சூழலும் கடல்வாழ் உயிரினங்களும் ஒண்ணுக்கு ஒண்ணு சார்ந்திருக்கு மற்றும் இதுதான் இயற்கையின் படைப்பும் கூட. ஓகே கைஸ், இன்னைக்கு Video அவ்வளவுதான். இந்த Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. போன வாரம் கமெண்ட் பண்ண மொதல் 10 பேரை பார்ப்போம். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. Until then, stay safe, signing off. நன்றி.